நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு முருகப்பெருமான் எப்படி அருணகிரிநாதருக்கு வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்கு உங்களுக்கு இப்போ பலிக்கப் போகிறது. அதை சரியாக கடைபிடித்து விட்டால் தானாக மாறும் மூன்று தலையெழுத்து விஷயங்கள். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். காரணம், சனி பகவானுடைய வக்ர பயிற்சியின் மூலமாக. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Makara ராசியில் பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலங்களை பதிவிட்டாச்சு. பார்க்கல நான் சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுங்கிற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு சனிவானுடைய வக்ர பயிற்சி. உங்களுடைய Makara ராசிக்கு சனிவான் அதிபதி மற்றும் கும்ப ராசிக்கும் இந்த சனிவான் அதிபதி. இப்போ கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரம் அடைகிறாரு. எப்போ? ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலையில வக்ரம் அடையக்கூடியவர் இந்த வருடம் இறுதி, அதாவது நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை வக்ரகதியில தான் இருக்க போறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதம் சதய நட்சத்திரம் வரைக்கும் அவர் பயணிக்க போறாரு. ராசி மாறவில்லை. ஸோ கும்பராசிலே தான் அவர் வக்ரம் அடைய போறார். ஸோ அது கும்பம் என்பது உங்களுக்கு வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம். ஸோ இந்த இடத்துல சனியோட வக்ர நிலைப்பாடுகள்ல சொல்லற சும்மா இரு என்று முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு கொடுத்த வாக்கு உங்களுக்கு பொருந்தும். கண்டிப்பா தானா உங்களுடைய தலையெழுத்து ஒரு மூன்று விஷயத்துல மாறப்போது. நீங்க சும்மா இருந்தால் மட்டும் போதும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் உருவாகி இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனிவான், அது தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஸோ எப்பொழுதுமே ராசிநாதன் வக்ர நிலை என்பது தன்னுடைய புத்தியும் உடலையும் தடுமாற வைக்கும். ஸோ அதனால முதல்ல அதை தெளிவா புரிஞ்சுங்க. ஸோ ஏன்னா உங்க ராசிநாதன் சனி பகவான் இப்போ வக்ரம் அடையிறப்போ உங்களுடைய உடல்நிலையில முதல்ல கவனம், அக்கறை தேவை. இரண்டாவது, புத்தி நிலைப்பாடுகள் மாறும். கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி பெரிய முதலீடோ அல்லது யாரேனும் கொடுக்கக்கூடிய பொய்யான ஒரு வாக்குறுதிகளை நம்பி நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். அதே போல உங்க காதுகளுக்கு வரக்கூடிய தவறான தகவல்கள், ஸோ உண்மைக்கு இல்லாத புறம்பான தகவல்கள், மற்றவங்க சொன்னாங்கன்னு நம்பி சில காரியத்தையும் குடும்ப ரீதியான ஒரு முடிவுகளும் எடுத்து விடாதீர்கள். ஸோ மற்றவங்க சொல்றதை நம்பி குடும்ப உறவுகளையும் பிரித்து கொள்ளாதீர்கள். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானம் இரண்டாம் வீட்டுல கும்ப ராசியில சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு, அது வாக்குஸ்தானம். ஸோ வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான சனியை வக்ரம் அடைகிறார். அதனால உங்களுடைய பேச்சுக்கள்லையும் கவனம் தேவை. கடுஞ்சொல்லை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய கையிருப்பை, பணச்சேமிப்பை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வருமானம் எந்த வழியில வரவு வருதுன்றதை வெளியில சொல்லாமல் இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல மறைமுகமான சில வேலை தொழில் மூலமாக கை நிறைய பணம் வரும். அதே போல பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்துல வரவு உண்டு. உங்களுக்கு வராத நிலுவையில் நின்ற பண வரவுகள் வசூலாகும். ஸோ இன்சூரன்ஸ் பணம், அந்த பிஎஃப் பணம், அல்லது வெளிநாட்டில் வேலை பார்த்த நிலுவையில் நின்ன பணம், அல்லது கடனாக கொடுத்த பணம் திரும்ப வரும். அப்படிப்பட்ட பண வரவை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ இந்த ஒரு நேரத்தில் இந்த புதையல், லாட்டரி டிக்கெட் போன்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் அந்த பணத்தையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப ரீதியான ரகசியங்களையும் முக்கியமான கருத்துக்களையும் வெளியாட்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஸோ இது எல்லாமே கெடு பலனுங்க. நல்ல பலன் என்னங்க அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய நல்ல பலன் நடக்கும். ஆமாங்க, மூன்று விஷயத்தில் தலையெழுத்து நிச்சயமான முறையில் மாறும், தானா மாறும். அது எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த சனி பகவானுடைய பார்வை பலனால் கெடுபலன் நடந்தது சில விஷயங்கள். ஓகேங்களா? சனிவான் இப்ப கும்பராசியில் இருக்கக்கூடியவர் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய Makara ராசிக்கு நான்காம் வீடான மேஷத்தை பார்த்தார். ஸோ மேஷம் என்பது நான்காம் வீடு. அப்போ கல்வியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், படிப்பு விஷயத்துல தடை வந்திருக்கும். படிப்பு விஷயத்துல உங்களுடைய பிள்ளைகளோட படிப்புனாலும் சரி, உங்களுடைய படிப்புனாலும் சரி, படிக்க வைக்க முடியல, இல்லை படிப்புல நீங்க தனியா ஒரு முடிவு எடுக்க முடியலன்னு ஒரு குழப்பங்களும் அல்லது கல்விக்காக கடன் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனை இனி சரியாகும். படிப்பில் கல்வியில் நிம்மதி, சந்தோஷம், வெற்றி கிடைக்கும். கல்வி கடன் குறையும். ரெண்டாவது, கல்வி கடன் மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கடன் பிரச்சனையும் தீரும், வீட்டு பிரச்சனையும் தீரும். ஏன்னா நாலாம் வீடு சுகஸ்தானம், சொந்த வீட்டையும் குறிக்கும். அப்போ சொத்துக்கள் பிரச்சனை, சொந்த வீட்டு பிரச்சனை, சொந்த கடன் பிரச்சனை, வீட்டுக்கடன் பிரச்சனை கண்டிப்பா தீரும், மறையும். இது தானா உங்களுக்கு நடக்க போகுது. உறவுகள் ரீதியா வரவும், தாய் வழி உறவுகள் மூலமாக ஆதரவுகளும் பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது தானா கிடைக்கும். அதனால இந்த நேரத்தில் அந்த உறவுகளை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது, வார்த்தைகளால் வெட்டி விடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல மட்டும் நீங்க சாதுரியமாக இருந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்படி இருந்தால் நீங்க உங்களுக்கு நல்லது நடக்கும். மேற்கொண்டு இந்த நாலாம் வீடுங்கிறது பெண்களை பொறுத்தவரை கற்புஸ்தானம். அப்போ Makara ராசியில பிறந்த பெண்களுக்கு பூப்படைவது, வயசுக்கு வர்ற போன்ற நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். அதே போல திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இங்கே அதிகமாகவே இருக்குது. அடுத்து இந்த சனிவனுடைய நேரடி ஏழாம் பார்வை சிம்ம ராசியில பதிஞ்சது. உங்களுடைய மகரத்திற்கு சிம்மம் என்பது எட்டாம் வீடுங்க. எட்டாம் வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம். இப்ப சனிவனுடைய பார்வை மாறுது. ஏன்னா வக்ரம் அடைகிறார் இல்லையா, அதனால அவருடைய பார்வைகள் கண்டிப்பா கடுமையா இருக்காது, குறையும், மறையும். ஸோ அந்த விதத்துல எட்டாம் வீட்டில் இருந்து அந்த பார்வையினுடைய நிலைப்பாடுகள் குறையுது. அதனால Makara ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்த கண்ட பிரச்சனை விலகும். தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சு அப்படின்ற மாதிரி சில சின்ன சின்ன மருந்து மாத்திரைகளால் பெரிய வியாதிகளை குணப்படுத்தி விட முடியும். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு நடக்கும். அதே போல ஏற்பட்ட பெரிய வம்பு வழக்கு பிரச்சனை, பெரிய விபத்துகள் இருந்து நீங்க தப்பிச்சுக்கிடுவீங்க. அரசாங்க பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, அரசாங்க தண்டனை வந்துருமோ அப்படின்னு அதுல பயந்த பிரச்சனை, இதெல்லாமே நீங்கிரும். சில பேர் அரசாங்க தண்டனை அனுபவிக்கலாம், அந்த அனுபவிப்பிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். அதற்கு யோக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? மேலும் இந்த சனிவனுடைய பத்தாம் பார்வை என்பது உங்களுடைய மகரத்திற்கு பதினொன்றாம் வீடான விருச்சிகத்துல பதியுதுங்க. ஸோ அப்படி பதிந்த பார்வை இப்போ மாறுகின்ற காரணத்தினால் வரவேண்டிய பணம் தானாக வந்து சேரும், வசூலாகும். உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுசரணையாகும், உதவி செய்யக்கூடிய அமைப்பிலும் வருவார்கள். உங்களை தேடி நில யோகம் வரும், சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் தானா நடக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க தாராளமாக நீங்க பயன்படுத்திக்கிங்க. மேலும் கூட பிறந்த சகோதரிகள் உங்களுக்கு சில நன்மைகள் செய்கின்ற வகையில் குணம் மாறுவார்கள்.
ஸோ அது உங்களுக்கு நடக்க போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட பணிபுரிகிறவர்கள் அல்லது உங்களுடைய முதலாளிகள், உங்களுடைய மேலதிகாரிகள், இவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்டால் போதும். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தினா போதும், கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. ஸோ இந்த ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் பதவி வாய்ப்பும் தானா வரும். ஸோ இது நடக்கும், கண்டிப்பாக பயன்படுத்துங்க. மேலும் Makara ராசியில் படிக்கின்ற மாணவர்கள் கண்டிப்பாக அந்த விளையாட்டு விஷயத்திலும் சரி மற்றும் கூட படிக்கின்ற மாணவர்கள்ட்ட விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது உங்களுக்கு நல்லது. அவர்கள் செய்யும் தவறுக்கு நீங்கள் பலிகடா ஆகிவிடாதீர்கள். அதனால வார்த்தைகளை மட்டும் கையாண்டா போதும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சொல்லற சும்மா இருந்தால் போதும், உங்களுக்கு இந்த மூன்று விஷயத்திலும் தலையெழுத்து தானா மாறும். அந்த விதத்துல நன்மை நடக்கும். எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய உடலையும் கொஞ்சம் கவனத்தோட பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் அடைகிறாரு, புத்தி தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் மற்றவருடைய ஆலோசனை கேட்டு நிதானிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்துல சனிவானுடைய வழிபாடு மற்றும் கால பைரவருடைய வழிபாடு ரெண்டு வழிபாடுமே உங்களுக்கு தேவை. கண்டிப்பா பண்ணுங்க. பெரிய கண்டம், பெரிய பிரச்சனை, பெரிய விபத்து நீங்கும் நிச்சயம். அதனால நிம்மதி சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் Makara ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.